இது லண்டன். லண்டனில் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் வச்சுருந்தாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஃபோர் டேஸ் மார்னிங் சாப்பிட்டோம். ஃபோர் டேஸ் மார்னிங்கும் சேம் பிரேக்ஃபாஸ்ட் தான் வச்சுருந்தாங்க. இதில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் nuts and seeds, dry fruits வச்சுருந்தாங்க ஸ்டார்டிங்கில். இது எல்லாமே மைதா ஐட்டம்ஸ் தான். நம்ம ஊர் வெஜ் பப், எக் பப்ஸ் உள்ள ஸ்டஃபிங் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட் இருந்துச்சு. மேலே இருக்கிறது க்ரசன்ட், கீழே இருக்கிறதும் அது சேர்ந்தது தான். ஆனால் உள்ள சாக்லேட் ஃபில்லிங் வச்சுருந்தாங்க. இது பேன் கேக். இந்த பேன் கேக்குக்கு இந்த சிரப் ஊற்றி சாப்பிட்ணும். பட் டேஸ்ட் அவ்வளோவான்னு பிடிக்கல. இது ஹெல்த்தி கவுண்டர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மேக்ஸிமம் எல்லாமே ஹெல்த்தியாக தான் இருந்தது. இது சேலட்க்கு யூஸ் பண்ணுற கேப்சிகம், குக்கும்பர், டொமேட்டோ எல்லாமே வச்சுருந்தாங்க ஸ்லைஸாக கட் பண்ணி. எக்கு. இங்கே ஸ்வீட்டுன்னு சொன்னால் அந்த கப் கேக் மட்டும்தாங்க ஸ்வீட்டு. இதெல்லாம் நம்ம சாண்ட்விச்க்கு யூஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கிறது. மேலே இருக்கிறது எல்லாமே சீஸு. சீஸை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. கீழே உள்ள பாக்ஸில் சிக்கன், மட்டன், பீஃப், ஹேர்ம் வச்சுருந்தாங்க. ஹேர்ம்னா என்னென்னா சிக்கன், மட்டன், பீஃபோட போன்லெஸ் பீஸை பேக் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாமே குக்டு தான், எதுவுமே குக் பண்ணாமல் இருக்கிறது கிடையாது. நம்ம ப்ரெட்டுக்குள்ளே சாண்ட்விச் மாதிரி வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்டியாகவே இருந்தது. இது நெல்லிக்காய், அது வினிகரில் ஊற வச்சுருந்தாங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. பட் டேஸ்ட் அவ்வளோவா பிடிக்கல. அப்புறம் இது டேட்ஸ். டேட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹனியில் ஊற வச்சு ஹனி சிரப் மாதிரி இருந்தது. ஹனி கிடையாது, சிரப் தான். பட் அதுவும் ஸ்வீட்டாக இருந்தது, அவ்வளோதான். டேஸ்ட் அவ்வளோ வாவ்னு இல்லை. ஃப்ரூட் சாலட் இருந்தது. இதுதான் எனக்கு என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃப்ளேவர்டு யோகட். மேலே இருக்கிறதுலாம் ஃப்ளேவர்டு, கீழே அந்த க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் ப்ளைன் யோகட். இது ரொம்ப நல்லா இருந்தது. கீழே வந்து ப்ளூபெர்ரி சிரப் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு ரோ கேர்டு, அப்புறம் நட்ஸ் போட்டிருந்தாங்க. ஸ்வீட் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம கேட்டோன்னா இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் இது ஜூஸ். எதுவுமே ஃப்ரெஷ் ஜூஸ் கிடையாது, எல்லாமே அந்த பாட்டில் ஜூஸ் தான். Pineapple juice, apple juice. அப்புறம் இது காஃபி மேக்கர். அது என் ஹஸ்பண்ட் தான் காஃபி மேக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அந்த காஃபியை நான் அவங்கக்கிட்ட எடுத்து கொடுத்துருவேன். நான் காஃபி மேக் பண்ணலை. இது வந்து அவ்வளோ டேஸ்ட் வந்து நம்ம ஊர் காஃபி மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் ஆறுன மாதிரி தான் இருக்கும் காஃபி. காஃபினாலே சூடாக இருக்கணும் இல்லையா? காஃபி கொஞ்சம் ஆறுன மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட் அவ்வளோவா வாவ்னு இல்லை. இது வந்து கோல்டு மில்க். இது கூலிங்கான மில்க். அப்புறம் இதுவும் காஃபி மேக்கர் தான். ஆனால் நல்ல கசப்பாக இருந்துச்சு இதில் போடும்போது. நாங்கள் நெக்ஸ்ட் டே தான் ட்ரை பண்ணியிருந்தோம் அதில். இது டீக்கு நமக்கு தேவையான அளவுக்கு டெம்பரேச்சர்லாம் வச்சு அந்த ஹாட் வாட்டர் எல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்து ஹாட் மில்க். இது டீ ஷேஷை எல்லாம் இருந்துச்சு. இது பிரெட் டோஸ்டர்.
நெக்ஸ்ட் இருக்கிறது தான் மெயின் கோர்ஸ்னே சொல்லலாம். இது ஸ்க்ராம்பிள் எக். நெக்ஸ்ட்டு மஷ்ரூம் வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்து பேக்டு பீன்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாயுமே எல்லாமே டேஸ்ட் பார்த்தோம். ஆனால் இந்த மூணுலேயுமே எதுலேயுமே உப்பே இல்லை. உப்பு ஆட் பண்ணி தான் சாப்பிட்டோம். இதுதான் எங்களுக்கு ஃபோர் டேஸும் ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு ஃபுட்டு, டர்க்கி ஸ்டீக்ஸ். டர்க்கினா என்னன்னு தெரியுமா? வான்கோழி ஸ்டீக்ஸ். எனக்கு வான் இது வான்கோழி ஸ்டீக்ஸ்னே நாலாவது நாள் தான் தெரியும். பட் நல்ல டேஸ்ட் இருந்துச்சு. வான்கோழியை கிரில் பண்ணி அதை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் ப்ரெட்டுக்குள்ளே வச்சு சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் இதுவுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பொட்டோட்டோவை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து காஃபி மேக்கர். நாங்கள் இந்த காஃபி மேக்கர் யூஸ் பண்ணவே இல்லை. ஃப்ரெஷ்ஷாக அந்த கொக்கோ பீன்ஸ் வந்து அரைச்சி அதிலிருந்து ஃபில்ட்ராகி வரக்கூடியது. ரொம்ப கசப்பாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் இது குடிக்கலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற மியூஸ்லி தான். இதை ஒரு பேக்கெட் கட் பண்ணி போட்டு அதில் பால் ஆட் பண்ணி சாப்பிட்ணும். இதில் வந்து நம்ம உடனடியாக வெந்நி ஊற்றி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோன்னா இந்த போரிட் கிடைக்கும். இதுவும் ஸ்வீட்டாக இருந்தது, நல்லா இருந்தது டேஸ்ட்டு. இது வந்து ஓட்ஸ் பிஸ்கெட். இது எல்லாமே கார்ன்ஃப்ளேக்ஸ், சாக்கோஸ் மாதிரி உள்ள ஐட்டங்கள் தான் வச்சுருந்தாங்க. இதையும் நம்ம ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அதில் தேவைன்னா கோல்டு மில்க் இல்லைனா ஹாட் மில்க் ஊற்றி அதை சாப்பிட்லாம். இது க்ளூட்டன் ஃப்ரீ ப்ரெட்டு. இது பன்னு. இது கோதுமை ப்ரெட்டு, மைதா ப்ரெட்டு. அப்புறமா பட்டர் வச்சுருந்தாங்க. அப்புறமா இது வந்து ஃப்ரூட் பேஸ்கெட். இங்கே எல்லா ஃப்ரூட்ஸுமே இருந்தது. ஃப்ரூட் சாலட் தனியாக வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கட் பண்ணாத ஃப்ரூட்ஸும் இருந்துச்சு. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா flavoured jam, pineapple jam, strawberry jam அந்த மாதிரி இருந்தது. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரெட்டு வந்து டோஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். அந்த அந்த டோஸ்டரில் டோஸ்டர் வந்து நான் டூ எக்ஸில் வந்து ஸ்பீட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ ஸ்பீடாலாம் நமக்கு வராது, ஒன் மினிட் ஆகும். அதில் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுக்கப்புறமா தான் அதை நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். தொடர்ந்து போடலாம். நான் ஒரு ப்ரெட்டு தான் போட்டிருக்கேன். நம்ம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ப்ரெட்டு வச்சுட்டே இருக்கலாம். நமக்கு தேவையான ப்ரெட்டு வச்சுட்டே இருக்கலாம். ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுற பிளேட்ஸு, கட்லரி செட்டு எல்லாமே நமக்கு இந்த சைடு தான் வச்சுருந்தாங்க. பவுல், பிளேட்ஸ், சாஸ் எல்லாமே இங்கே தான் இருந்தது. டிஷ்யூ பேப்பர், அப்புறம் பார்த்திங்கன்னா கட்லரி செட்டு, ஸ்பூனு, ஃபோக்கு அந்த மாதிரி எல்லாமே இங்கே தான் வச்சுருந்தாங்க. இதுதான் கிச்சன், ஓப்பன் கிச்சன் தான். இப்போ சொல்லுங்கள், எங்கேயாவது இட்லி, பொங்கல், பூரி, சப்பாத்தி அந்த மாதிரி நம்ம ஊர் ஐட்டம்ஸ் பார்த்தீங்களா? இதுதான் ஃபுல் வியூ. அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஃபுல் வியூ இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பாரிஸில் என்ன சாப்பிட்டோன்னு பார்க்கலாம்.